அங்கே ஓட்டான்.
அவன் வரல.
ஒன்றும் வரல.
சார் பாருங்கள் சார், அங்கே போயிட்டு
சொல்லு. ரெண்டு இல்லைங்க, எனக்கு தெரியும். பாரு பாரு,
இப்போ தான் சார் அங்கே கொடுத்துட்டு வரோம்.
சொல்லி வச்சு தான் வச்சுக்கிட்டு அன்றைக்கே பண்ணிட்டு போனாங்க. எப்பவுமே பண்ணுறது தான் அது. எப்பயோ ஒருத்தர் தான் வருது.
100 ரூபா வாங்கிக்கோங்க சார். என்ன சார்
ஒன்னாவா தம்பி ஒன்னா அவன் இப்போ கேட்டுறான்.
ஆ ஆ
சார் இப்போ தான் சார் அங்கே கொடுத்துட்டு வரோம். 100 ரூபா வாங்கிங்க சார்.
சொல்லி வச்சுதான், சொல்லி வச்சுது, என்ன சொல்லி வச்சு
ஏன் சார்? ஹலோ சார், இது அண்ணா, இது ஃபஸ்ட்டு டோல்கேட்டு அங்கே 100 ரூவா கொடுத்தேண்ணா போலீஸ்காரன்ட்ட. இங்கே 200 ரூவா கேட்குறாங்க. பேசுகிறீங்களா? ம்,
அதெல்லாம் பேசி
பேசுங்கண்ணா. ஆ ஹலோ, பேசுங்க பேசுங்க. பேச மாட்டேங்கிறார் சார். அண்ணா 200 200 ரூவா கேட்குறாரு. அங்கே வேறு 100 ரூவா கொடுத்தான், இங்கே 200 ரூவா கேட்குறாரு. நான் அன்றைக்கி தான் ஓனர்கிட்ட பேசிட்டேன்ல, அப்புறம் நான் அப்படின்ட்டு விட மாட்டேங்கிறாங்க. ஆமாம் ஆமாண்ணா, கிளீனர். ஆமாண்ணா ஆமாம். அதெல்லாம் பெரிய தலைவலி சார். வாங்க சரி, அப்போ கொடுத்துருவோண்ணா.
கூட அண்ணா, பேசு பேசு பேசுண்ணா, ஒரே வார்த்தை பேசுண்ணா. அப்புறம் நான் என்னண்ணா
பேசுண்ணா ஒரு வாரம். சரி இந்தாங்க, இந்தா. சரி வாங்க வாங்க வாங்க.
நமக்கு.
அண்ணா.
சரி வாங்க.